வணக்கம், ஆகாஷ்வாணி. செய்திகள் வாசிப்பவர் பாலசுப்ரமணி கன்னியப்பன். தலைப்புச் செய்திகள். இந்தியா ஒருபோதும் போரையோ ஆக்கிரமிப்பையோ முன்னெடுப்பது இல்லை என்று பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் கூறியுள்ளார். அமெரிக்கா விதித்துள்ள 50% வரி இந்திய பொருளாதாரத்தில் பாதிப்பை ஏற்படுத்தாது என்று வெளியுறவுத்துறை தெரிவித்துள்ளது. இந்தியாவும் ஜிம்பாப்வேயும் தொழில்நுட்பம், உள்கட்டமைப்பு மேம்பாடு உள்ளிட்ட துறைகளில் கூட்டு முயற்சிகளை வலுப்படுத்தியுள்ளதாக அந்நாட்டின் துணை அதிபர் டாக்டர் சிவெங்கா தெரிவித்துள்ளார். முப்படையினரின் சிறப்பு படை பிரிவுகள் ஒருங்கிணைந்து செயல்படுவதற்கான இரண்டு முக்கிய கோட்பாடுகளை முப்படை தளபதி ஜெனரல் அனில் சௌகான் இன்று வெளியிட்டுள்ளார். 2030ஆம் ஆண்டு காமன்வெல்த் போட்டிகளை குஜராத் மாநிலம் அகமதாபாத்தில் நடத்துவதற்கான ஏலத்திற்கு மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. இனி விரிவான செய்திகள். இந்தியா ஒருபோதும் போரையோ ஆக்கிரமிப்பையோ முன்னெடுப்பதில்லை என்று பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் தெரிவித்துள்ளார். மத்திய பிரதேச மாநிலம் டாக்டர் அம்பேத்கர் நகர் ராணுவ போர் பயிற்சிக் கல்லூரியில் நடைபெற்ற முப்படைகளின் கருத்தரங்கில் உரையாற்றிய அவர், எப்போதுமே அமைதியை விரும்பும் இந்தியா ஆக்கிரமிப்புகளுக்கு உறுதியான பதிலடி கொடுக்கவும் தயங்காது என்று தெரிவித்தார். நாட்டின் பாதுகாப்பு எல்லைப் பகுதியில் உள்ள படை வீரர்கள் மட்டுமின்றி விஞ்ஞானிகள் மற்றும் நவீன தொழில்நுட்பங்களின் உதவியுடன் சிறப்பாக மேற்கொள்ளப்பட்டு வருவதாக தெரிவித்தார். பாதுகாப்புக்கு தேவையான தளவாடங்கள் உள்நாட்டிலேயே உற்பத்தி செய்யப்படுவதாக அவர் கூறினார். ஒற்றுமையுடனும் உறுதிப்பாட்டுடனும் நாட்டை முன்னெடுத்துச் செல்லவும் 2027ஆம் ஆண்டில் வளர்ச்சியடைந்த இந்தியாவை உருவாக்கவும் அனைவரும் இணைந்து பாடுபட வேண்டும் என்று திரு ராஜ்நாத் சிங் கேட்டுக் கொண்டார். அமெரிக்கா விதித்துள்ள 50% வரி இந்திய பொருளாதாரத்தில் பாதிப்பை ஏற்படுத்தாது என்று வெளியுறவுத்துறை இணையமைச்சர் திரு கீர்த்திவர்தன் சிங் தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் இன்று செய்தியாளர்களிடம் பேசிய அவர், எந்தவொரு சூழ்நிலையையும் எதிர்கொள்ளும் வகையில் நாட்டின் பொருளாதாரம் வலிமையாக உள்ளது என்று குறிப்பிட்டார். அமெரிக்காவின் கூடுதல் வரி விதிப்பால் ஏற்பட்டுள்ள சூழ்நிலையை எதிர்கொள்ள மத்திய அரசு உரிய நடவடிக்கைகளை எடுத்து வருவதாக அவர் கூறினார். நாட்டின் பொருளாதாரம் பாதிப்படைய ஒருபோதும் அரசு அனுமதிக்காது என்றும் திரு கீர்த்திவர்தன் திட்டவட்டமாக தெரிவித்தார். இந்தியாவும் ஜிம்பாப்வேயும் தொழில்நுட்பம், புதுமை கண்டுபிடிப்புகள், மாற்று எரிபொருள் உட்கட்டமைப்பு மேம்பாடு ஆகிய துறைகளில் கூட்டு முயற்சிகளை வலுப்படுத்துவதற்கான முயற்சிகளை மேற்கொண்டுள்ளதாக அந்நாட்டின் துணை அதிபர் டாக்டர் சிவங்கா தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் இன்று இந்திய தொழில் கூட்டமைப்பினர் ஏற்பாடு செய்திருந்த இந்திய ஆப்பிரிக்க வர்த்தக மாநாட்டில் உரையாற்றிய அவர், வெளிப்படையான வர்த்தகம் மேற்கொள்ள ஜிம்பாப்வே எப்போதும் தயாராக உள்ளதாக கூறினார். இந்தியாவும் ஜிம்பாப்வேயும் சமூக பொருளாதார மேம்பாட்டுக்கான முயற்சிகளை நெடுங்காலமாக இணைந்து மேற்கொண்டு வருவதாகவும் அவர் தெரிவித்தார். இந்நிகழ்ச்சியில் பேசிய வெளியுறவுத்துறை இணையமைச்சர் திரு கீர்த்திவர்தன், திறன் மேம்பாடு, வேலைவாய்ப்பு உருவாக்கம் ஆகியவற்றை பரஸ்பரம் இரண்டு நாடுகளிலும் மேம்படுத்துவதற்கு இருதரப்பு ஒத்துழைப்பு அவசியமாகிறது என்று குறிப்பிட்டார்.
இந்தியாவிலும் தென்னாப்பிரிக்காவிலும் மின்னணு தகவல் மையங்கள் அமைக்கப்பட்டு இரு நாடுகளிலும் வேலை மற்றும் திறன் மேம்பாட்டு பயிற்சிகளுக்கான வாய்ப்புகளை அதிகரிப்பதற்கான முயற்சிகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்று வலியுறுத்தினார். மின்னணு கட்டமைப்பை திறம்பட பயன்படுத்துவதற்கான கல்வி அறிவை இளைஞர்களுக்கு அளிக்க வேண்டும் என்றும் திரு கீர்த்திவர்தன் தெரிவித்தார். ஜம்மு காஷ்மீரின் ரியாசி மாவட்டத்தில் உள்ள ஸ்ரீ மாதா வைஷ்ணவ் தேவி கோயிலுக்கு சென்ற யாத்ரீகர்கள் நிலச்சரிவில் சிக்கி உயிரிழந்த சம்பவத்திற்கு குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு, பிரதமர் திரு நரேந்திர மோடி ஆகியோர் ஆழ்ந்த இரங்கல் தெரிவித்துள்ளனர். குடியரசுத் தலைவர் விடுத்துள்ள செய்தியில், இந்த துயரச் சம்பவத்தில் பல பக்தர்கள் உயிரிழந்திருப்பது வேதனையளிப்பதாக குறிப்பிட்டுள்ளார். காயமடைந்தவர்கள் விரைவில் குணமடையவும் மீட்புப் பணிகள் எவ்வித தடங்கலுமின்றி நடைபெற வேண்டும் என பிரார்த்திப்பதாக கூறியுள்ளார். பிரதமர் திரு நரேந்திர மோடி விடுத்துள்ள செய்தியில், இந்த சம்பவம் தமக்கு மிகுந்த வேதனை அளிப்பதாக கூறியுள்ளார். பாதிக்கப்பட்ட அனைவருக்கும் தேவையான உதவிகள் செய்யப்படும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். அனைவரும் பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்று இறைவனை பிரார்த்திப்பதாகவும் அவர் கூறியுள்ளார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷ்வாணியின் செய்தி அறிக்கை.
மோடி அரசின் 11 ஆண்டுகள் உலக பொருளாதாரத்தில் நான்காம் இடம், உலக தரத்திலான கட்டமைப்பு வசதிகள், 25 கோடிக்கும் மேற்பட்டோர் வறுமையிலிருந்து மீட்பு, 86 கோடிக்கும் மேற்பட்டோருக்கு இலவச உணவு தானியங்கள், அனைத்து துறைகளிலும் வளர்ச்சி, சேவை, நல்லாட்சி, ஏழைகளின் நலன், இதுவே மோடி அரசின் தாரக மந்திரம். வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான மோடி அரசின் பயணத்தில் இது அமுத காலம்.
முப்படையினரின் சிறப்பு படை பிரிவுகளுக்கான இரண்டு கோட்பாடுகளை முப்படை தளபதி ஜெனரல் அனில் சௌகான் வெளியிட்டுள்ளார். மத்திய பிரதேச மாநிலம் டாக்டர் அம்பேத்கர் நகரில் உள்ள ராணுவ போர் பயிற்சி கல்லூரியில் நடைபெற்ற முப்படையினருக்கான கருத்தரங்கில் இவற்றை வெளியிட்டு பேசிய ஜெனரல் அனில் சௌகான், சிறப்பு படைகள் இணைந்து செயல்படுவதற்கான செயல் திட்டங்கள் கொண்ட ஒரு கோட்பாடும், வான்வழி மற்றும் ஹெலிகாப்டர் மூலம் நடத்தப்படும் போர் நடவடிக்கைகளின் போது சிறப்பு படைகள் இணைந்து செயல்படுவதற்கான கோட்பாடும் இன்று வெளியிடப்படுவதாக தெரிவித்தார். ராணுவ நடவடிக்கையின் போது சிறப்பு படை பிரிவுகளின் கமாண்டர்கள், திட்டமிடுவோர் மற்றும் படைப்பிரிவுகள் இணைந்து தாக்குதல் மேற்கொள்ளும்போது பின்பற்ற வேண்டிய வழிமுறைகளும் இதில் வரையறுக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். போர் நடவடிக்கைகளின் போது முப்படைகளின் செயல்திறனை ஒருங்கிணைத்து சிறப்பாக செயல்படுவதற்கும் இந்த இரு கோட்பாடுகளும் மிகுந்த பயனுள்ளவையாக இருக்கும் என்று அவர் தெரிவித்தார். இந்நிகழ்வின் போது கடற்படை தளபதி அட்மிரல் தினேஷ் திரிபாதி, விமானப்படை தளபதி Air Chief Marshal AP Singh, ராணுவ துணைத் தளபதி லெப்டினன்ட் ஜெனரல் புஷ்பேந்திர சிங் ஆகியோர் கலந்து கொண்டனர். 2030ஆம் ஆண்டு காமன்வெல்த் போட்டிகளை குஜராத் மாநிலம் அகமதாபாத்தில் நடத்துவதற்கான ஏலத்திற்கு மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. மத்திய இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு அமைச்சகத்தில் இந்த கோரிக்கை ஏற்றுக்கொள்ளப்பட்டு ஏலத்திற்கு அனுமதி கிடைக்கும் பட்சத்தில் மத்திய அரசு சம்பந்தப்பட்ட அமைச்சகங்கள் மற்றும் துறைகள் குஜராத் அரசுக்கு தேவையான நிதியை வழங்குவதற்கும் அமைச்சரவையின் ஒப்புதல் கிடைத்துள்ளது. 2030ஆம் ஆண்டு நடைபெறும் இந்த காமன்வெல்த் போட்டிகளில் 72க்கும் மேற்பட்ட நாடுகள் பங்கேற்க உள்ளன.
பிரதமர் திரு நரேந்திர மோடி அறிவித்துள்ள விண்வெளித்துறை சீர்திருத்த நடவடிக்கைகளின் ஒரு கட்டமாக தனியார் துறையினரும் செயற்கைக்கோள், ராக்கெட் தயாரிப்பு மற்றும் ராக்கெட் ஏவுவதற்கான திட்டங்களில் பங்கேற்பதற்கு வகை செய்யப்பட்டுள்ளதாக இஸ்ரோ தலைவர் திரு நாராயணன் தெரிவித்துள்ளார். தூத்துக்குடி மாவட்டம் குலசேகரப்பட்டினத்தில் இன்று செய்தியாளர்களிடம் பேசிய அவர், ஸ்ரீஹரிகோட்டாவில் அடுத்த தலைமுறைக்கான மூன்றாவது ஏவுதளம் அமைக்கப்படும் என்றும் அவர் கூறினார்.
விண் ஏவூர்தி அனுப்பக்கூடிய இடம் வந்து ஒரே ஒரு இடம் தான் இருக்குது, ஸ்ரீஹரிகோட்டா விண் ஏவூர்தி தளம். அங்கிருந்து அனுப்ப முடியும். அங்க வந்து 2 லான்ச் பேட் இருக்கு நம்மளுக்கு. இப்போ மூணாவது லான்ச் பேட் இந்த வருஷம் ஜனவரி 16ஆவது தேதி கிட்டத்தட்ட 4000 கோடியில செய்யறதுக்கு வந்து பாரத பிரதமர் அனுமதி தந்திருக்கிறாங்க. அது வந்து நெக்ஸ்ட் ஜெனரேஷன் லான்ச் வெஹிக்கிள் அனுப்புறதுக்கும் இந்த மார்க் 3 இருக்கு பார்த்தீங்களா, LVM3 rocket, அது வந்து கமர்ஷியல் பர்பஸ்க்காக யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். அடுத்தது செகண்ட் லான்ச் காம்ப்ளெக்ஸ், அதுதான் இந்த குலசேகரப்பட்டினத்துல வந்துட்டு இருக்கு. அதுக்கு எல்லா வேலையும் ரொம்ப நல்லா நடந்துட்டு இருக்கு. ஸ்மால் சேட்டலைட் லான்ச் வெஹிக்கிள் செயற்கைக்கோளில் அனுப்பக்கூடிய அந்த இதுவும் முக்கியமாட்டு ஒன்று பார்த்தீங்கன்னா, நம்ம பாரத பிரதமர் வந்து ஸ்பேஸ் செக்டர் ரீஃபார்ம் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இதுவரை வந்து ராக்கெட்டோ செயற்கைக்கோள் எல்லாம் செய்துட்டு இருந்தது வந்து ஒன்லி இந்த விண்வெளித்துறை தான். இப்போ வந்து தனியாரும் start up companies, private companies, academy institute இவங்கெல்லாம் பண்ணலாம். அதுக்குள்ள ஒப்புதல் அதுவும் அனுப்பி இன்ஸ்பேஸ் அது வருது. அவங்க செய்யக்கூடிய அந்த ராக்கெட்டும் இந்த குலசேகரப்பட்டினத்திலிருந்து அனுப்புது.
மத்திய அரசின் அறிவியல் தொழில்நுட்பத்துறையின் மூலம் கிராமப்புறங்களில் தனியார் துறை பங்களிப்புடன் அறிவியல் தொழில்நுட்ப மையங்கள் அமைக்கப்பட்டு அப்பகுதி மக்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்தும் பணிகள் நடைபெற்று வருகின்றன. இதன் ஒரு பகுதியாக சேலம் மாவட்டம் ஓமலூர் அருகே உள்ள செக்காரப்பட்டி கிராமத்தில் அமைக்கப்பட்டுள்ள அறிவியல் தொழில்நுட்ப மையத்தின் மூலம் அப்பகுதியைச் சேர்ந்த மக்கள் பயன்பெற்று வருவதாக இத்திட்டத்தின் ஒருங்கிணைப்பாளர் பேராசிரியர் சத்யபாமா தெரிவித்தார்.
தென்னை மரங்கள் பேஸ் பண்ண ஒரு இண்டஸ்ட்ரி இருக்கிறனால தென்னை நார் அதுலேருந்து வேஸ்ட்டாக இருக்கும். அந்த வேஸ்ட்டை யூஸ் பண்ணி நாங்கள் தென்னை நார் உரம் தயாரித்தல் மக்களுக்கு சொல்லித்தரோம். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இங்கே இளைஞர்கள் இருக்காங்க. அந்த இளைஞர்களுக்கு வந்துட்டு தொழில் துவங்குறதுக்கான ஏற்பாடுகள்லாம் பண்ணியிருக்கிறோம். ஸோ இந்த திட்டத்தின் மூலமாக நாங்கள் மொத்தம் 5000 பேர்த்த வந்து ட்ரைனிங் பண்ணி அவங்களுடைய பொருளாதார வளர்ச்சிக்காக உறுதுணையாக இருக்க போகிறோம். இந்த மாதிரி ஒரு பெனிஃபிட்டை வந்து நாங்கள் வந்து இந்த ஓமலூர் காடையாம்பட்டி பகுதியில் இருக்கிற அடித்தட்டு மக்களுக்காக கொண்டு போய் கொடுத்துருக்குறோம். இது வந்து கண்டிப்பாக இங்கே இருக்கிற மக்களுடைய பொருளாதாரத்தை மேம்படுத்தும் என்பதில் ஐயமில்லை.
உலக பேட்மிண்டன் சாம்பியன்ஷிப் போட்டியின் கலப்பு இரட்டையர் பிரிவில் இந்தியாவின் துருவ் கபிலா, தனிஷா கிராஸ்டோ இணை அயர்லாந்தின் ஜோஷ்வா மேகி, மோயா ரியான் இணையை வென்றது. பாரிஸில் நடைபெற்ற இப்போட்டியின் முதல் சுற்று ஆட்டத்தில் இந்திய இணை 21-11, 21-16 என்ற செட் கணக்கில் வென்றது. வில்வித்தை பிரீமியர் லீக் போட்டிகள் அக்டோபர் 2ஆம் தேதி புதுதில்லியில் தொடங்குகின்றன. இதற்கான அறிவிப்பை இந்திய வில்வித்தை சங்கம் இன்று வெளியிட்டுள்ளது. உலக பாரா தடகள சாம்பியன்ஷிப் போட்டிகளுக்கான இந்திய அணி இன்று புதுதில்லியில் அறிவிக்கப்பட்டது. இப்போட்டிகள் அடுத்த மாதம் 27ஆம் தேதி முதல் அக்டோபர் 5ஆம் தேதி வரை நடைபெறுகிறது. மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
இந்தியா ஒருபோதும் போரையோ ஆக்கிரமிப்பையோ முன்னெடுப்பது இல்லை என்று பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் கூறியுள்ளார். அமெரிக்கா விதித்துள்ள 50% வரி இந்திய பொருளாதாரத்தில் பாதிப்பை ஏற்படுத்தாது என்று வெளியுறவுத்துறை தெரிவித்துள்ளது. இந்தியாவும் ஜிம்பாப்வேயும் தொழில்நுட்பம், உள்கட்டமைப்பு மேம்பாடு உள்ளிட்ட துறைகளில் கூட்டு முயற்சிகளை வலுப்படுத்தியுள்ளதாக அந்நாட்டின் துணை அதிபர் டாக்டர் சிவெங்கா தெரிவித்துள்ளார். முப்படையினரின் சிறப்பு படை பிரிவுகள் ஒருங்கிணைந்து செயல்படுவதற்கான இரண்டு முக்கிய கோட்பாடுகளை முப்படை தளபதி ஜெனரல் அனில் சௌகான் இன்று வெளியிட்டுள்ளார். 2030ஆம் ஆண்டு காமன்வெல்த் போட்டிகளை குஜராத் மாநிலம் அகமதாபாத்தில் நடத்துவதற்கான ஏலத்திற்கு மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைந்தது.